இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த weight loss program. Weight loss program அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இந்த வெயிட் வந்து ரொம்ப கம்மி பண்ணுறது, வெயிட் ஏற்றுறது, இது மூலிமா நிறையா விளம்பரங்கள், நிறையா பப்ளிசிட்டிகள், நிறைய ஆன்லைன் ப்ரோக்ராம்ஸ், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் ஒரு விதமானதான் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் இந்த வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக ஹெர்பாலைஃப். இந்த ஹெர்பாலைஃபில் பார்த்தீங்கன்னா மில்க் ஷேக் வித் டீ இந்த மாதிரி காம்பினேஷனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஹெர்பாலைஃப் அப்படின்னா ஐயோ நான் சாப்பிட்ருக்கிறேன் அதெல்லாம் வேணாம், உடம்பு வெயிட் போட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்குறதா. அதை அறியாதவங்க, அதை அதை பற்றி தெரியாதவங்க வந்து அதை கரெக்டாக எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணவங்க நிறைய இருக்காங்க. ஒன் வீக் நான் போய் ஷேக் சாப்பிட்டேன், ஒரு ரெண்டு கிலோ குறைஞ்சி விட்டுட்டேன், பத்து கிலோ நான் வந்து மறுபடியும் வெயிட் அதிகமாக போட்டேன் அப்படின்றதெல்லாம் வந்து அந்த ப்ராடக்ட்னோட தப்பு, உங்களோட தப்பாக கிடையாது. உங்களுக்கு அந்த ப்ராடக்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்கல்ல, அது அவங்களோட தப்பு. கரெக்டாக ஒரு ப்ராடக்ட் எடுத்துக்கும் போது நம்ம அவங்க சொல்லுவாங்க ஒரு ஒன் வீக் இல்லை ஒரு அட்லீஸ்ட் டுவெண்ட்டி டேஸ்னால் என்னோடய சென்டருக்கு வந்து கிளப்புக்கு வந்து நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டீங்கன்னா தான் அதனோட ஒரு முழுமையான ஃபீல் நம்ம உணர முடியும், அது நம்ம எதிர்பார்த்த ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் அங்கே போய் சாப்பிட்றோம். மறுநாள் காலையில் அதுக்கு நம்ம போய் சாப்பிட்றதுக்கான சரியான டைம் கிடைக்காத காரணத்தினால நம்ம அதை எனக்கு வீட்டுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து அவங்க மிக்ஸ் பண்ணி சொல்லி கொடுக்குற ஒரு மெத்தடை மாற்றி நம்ம வீட்டில் மாற்றி சாப்பிட்றதுனால தான் நமக்கு வந்து அந்த வெயிட் வந்து கெயின் பண்ணுறதோ இல்லை வெயிட்டு குறையாமல் அதே ஈவனாக இருக்கிறதோ இந்த ப்ராப்ளங்கள்லாம் சரியான ஒரு ஒருத்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்காத காரணத்தினால தான் அது வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சூப்பரான ப்ராடக்ட். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணாலும் சரி, வெயிட் கெயின் பண்ணாலும் சரி, பெண்கள் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைக்கும் சரி, அது ஒரு சூப்பரான ப்ராடக்ட். அவங்க சொல்கிற டைம் வரலும் நீங்கள் எடுத்துக்கணும். பத்து நாள்லையோ பதினஞ்சு நாள்லையோலாம் உங்களுக்கு க்யூர் ஆகாது. மேக்ஸிமம் அந்த பத்து நாள் பதினஞ்சு நாளில் சொன்னால் ஒரு கிலோ ரெண்டு கிலோ கம்மி பண்ணலாம். அது மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் தான் அதனோட ரிசல்ட் வந்து உங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ரெண்டாவது, நான் இருபது நாள் போனால் வெயிட் கம்மியாகலை அப்படின்னா நீங்கள் ஒரு இருபது நாள் பதினஞ்சு நாளில் சாப்பிட்டு சல்லுன்னு ஒரு பத்து பதினஞ்சு கிலோ வெயிட் கம்மி பண்ணிட்டீங்கன்னா அது வந்து வெயிட் கம்மி பண்ணுறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் கம்மி பண்ணுறதுக்கு பேர் தான் நம்ம வந்து முழுமையாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி அது. அதை விட்டுட்டு நீங்கள் யாருன்னா போய் கேட்டோடனே அந்த டப்பா மில்க் ஷேக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து அதுவா ஐயோ நான் அதுக்கு சாப்பிட்டேனே எனக்கு வெயிட் அதிகமாக தான் போட்டுச்சு அதெல்லாம் சும்மா போங்க அப்படின்ல முழுமையாக அதை ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டு வெயிட்டு கம்மி பண்ணீங்க லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அதை அவங்க சொல்கிறபடி நீங்கள் எடுத்துக்கணும். ஆன்லைனில் போட்டிருக்காங்க, ஆன்லைனில் பார்த்துட்டு நான் வாங்கி சாப்பிட்றேன், ஏதாவது ஆன்லைன் ப்ரைஸோட கிளப்பில் அதிகமாக சொல்கிறாங்க, அதனால தான் நான் ஆன்லைனில் வாங்கி சாப்பிட்றேன். அது எப்படி சாப்பிட்ணுன்னு முதல் தெரியணும். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஓகே, ஆல்ரெடி கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறவங்க அதை சாப்பிட தெரியாமல் சாப்பிட்டா இன்னும் வெயிட் போட தான் செய்யும். ரொம்ப அதை தப்பாக யூஸ் பண்ணக்கூடாதுன்றது தான் சென்டருக்கு வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு போய் முழுமையாக சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கு தான் அதை வந்து உங்களை யார் ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்களோ அவங்கள அருகி அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்ணும் அப்படிங்கிறது. தெரியாமல் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலாம் கேரண்டி கொடுக்கல. ஆன்லைனில் வந்து எக்ஸ்பைரி ஆயிருக்கா இல்லை அதனால் மிஸ்டேக் இருக்கா, அதில் நீங்கள் வாங்கிட்டு போய் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அது ஆன்லைனில் விற்கணுன்ற ரூல்ஸே அதில் மொதல் கிடையாது. அது மாதிரி நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அதனால் இந்த ப்ராடக்ட்டு முழுமையாக சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் வெயிட்டு கம்மி பண்ணாலும் ஓகே, இல்லை வெயிட்டை ஏற்றினாலும் ஓகே, இல்லை எனக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்குது உடம்புலன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் எடுக்கலாம். அப்படி எடுக்க முடியல இதை வந்து சும்மா அப்படின்னா கீழே என் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டே மாதத்தில் உங்களுக்கு என்ன அதில் ரிசல்ட் கேட்கணும் அதனோட டீட்டெயில்ஸு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு ரெண்டு மாதம் டைம் கொடுங்க, உங்களுக்கு ஏ டு ஜெட் அதில் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த ரிசல்ட் அந்த ப்ராடக்ட் மூலயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியும். இது உண்மை. சாப்பிட்டு பார்த்துட்டு எதாக இருந்தாலும் பேசுங்க. சாப்பிடாம இல்லை அது வெயிட்டு போடாது போடும் அப்படின்றதுக்கெல்லாம் இங்கே இடமே கிடையாது. நன்றி.